சாட்சி இருக்கிறது. ஆண்டர்சன் 10 வருடங்களாக உயர் குருதி அழுத்த வியாதியினால் high blood pressure பாதிக்கப்பட்டேன். இதற்குரிய குளிசை எடுத்தால் மட்டுமே சுகமாக இருக்கும். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பதாக ஒரு புதன்கிழமை ஜெப வேளையில் எனக்காக ஜெபிக்கப்பட்டது. அன்றைய நாளிலே இருந்து இன்று வரை குளிசை எடுப்பதில்லை. நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். குருதி அழுத்தமும் சரியான நிலையிலே இருக்கிறது. ஹை பிளட் பிரஷர்ல இருந்து கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்திருக்கார். நல்லா கையை தட்டி ஹல்லேலூயா. சகோதரன் வைத்தியசாலையில தான் வேலை செய்கிறார். இந்த வைத்தியசாலையில் வேலை செய்கிறாக்கள் பொல்லாத ஆக்கள். விசேஷமாக வியாதி என்று வந்தால் அவர்களுடைய மனது சிந்தை முதலாவது மாத்திரைக்கு தான் ஓடும். டாக்டர் அவங்க டாக்டர்கிட்டையும் போக மாட்டாங்க. ஏண்டா டாக்டருக்கு தெரிகிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், எந்த மாத்திரை எந்த நேரம் எடுக்கணும். ஆகவே அவங்களே அள்ளி போட்டுறது. அப்படித்தானே? அப்படிதான். ஆகவே அவர்களுக்கு விசேஷமாக இந்த ஃபார்மசியில் வேலை செய்தாக்கள், மெடிக்கல் ரெப்ஸாக இருக்கிறவங்களுக்கு, இந்த ஆஸ்பத்திரியில் இந்த மெடிக்கல் ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தெய்வீக சுகம் என்பதை விசுவாசித்தாலும் தங்களுக்கென்று வரும்போது அவர்கள் மாத்திரைகளுக்குத்தான் முதலாவது ஓடிப்போவார்கள். ஆனாலும் இந்த அருமையான சகோதரன் இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்தும் இத்தனை காலங்கள் இந்த ஹை பிளட் ப்ரெஷருக்காக மாத்திரைகளை எடுத்தும் தன்னுடைய உள்ளத்திலே அவர் விசுவாசித்தார், நான் இனிமேல் இந்த மாத்திரைகளுக்கு பின்னால் நான் போவதில்லை. ஆண்டவர் இத்தனை பேரை குணமாக்குறாரே, அவர் என்னையும் சுகமாக்க வல்லவர் என்று நம்பி விசுவாசித்து அவர் வந்தபோது அவருடைய விசுவாசத்தை கர்த்தர் கண்டு அவருக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்திருக்கிறார். நல்லா கையை தட்டி God bless you, God bless you. Hallelujah.